இருக்கு. சிறப்பான தரமான சம்பவம் இருக்கு. நம்ம விஜேஎஸ் அவர்கள் மாசான ஒரு என்ட்ரி கொடுத்து செஞ்சு விட்டாரு மக்கள் எல்லாரையும். அதுவும் நம்ம கமுமாமாவையும் பார்வதியும் வச்சு கிளி கிளின்னு கிழிஸ்டாப்ல. ஐயா இதை தான் ஏன் நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம், இந்த விஜேஎஸ் தான் நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ நீங்க எல்லாருமே ப்ரோமோ ஒன்ன்றதை இந்த வீடியோ பார்த்துருக்கும் போது பார்த்துருப்பீங்க. நம்ம விஜேஎஸ் அவர்கள் மாசான ஒரு என்ட்ரி கொடுத்துருப்பாரு. ஷூட்டிங் பயங்கர விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. ஒரு மூணு மூன்று அளவுல சனிக்கிழமைக்கான ஷூட் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நான் அடுத்த வீடியோல டீட்டெயிலாக சனிக்கிழமை என்ன நடந்ததுன்றதை சொல்றேன். ஸோ இப்போ இந்த வாரம் என்ன நடந்திருக்குன்றதை பார்த்து பார்த்துருவா. ஸோ கமுமாமாக்கோ நம்ம பார்வதி அக்காக்கோ இன்னைக்கு சிறப்பான ரோஸ்ட் இருக்கு மக்களே. வேற மாதிரி ரோஸ்ட் இருக்கு. என்னன்றதை மொத்தமா பார்த்துருவோம். ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் BBTrackermani Bigg Boss nine Tamil Bigg Boss nine தமிழ்ல இன்னைக்கு சாட்டர்டே எபிசோட்ல நம்ம கமுமாமாக்கோ நம்ம பார்வதி அக்காக்கோ தாறுமாறான ரோஸ்ட் மக்களே. எப்படி தாறுமாறான ரோஸ்ட் இருக்கு. அதுவும் மைக்கு கழட்டி பேசுற விஷயத்துக்கு இருக்கும்னு நான் நினைச்சேன் மக்களே. பட் அந்த சிலிமிஷம் பண்ணிக்கிட்டு எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட் பண்றாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் இருக்கும்னு நான் நினைச்சு பார்க்கல. அதெல்லாம் தயவு செஞ்சு கட் பண்ணாம டிவியில போடுங்கப்பா, கண்டிப்பா வரணும். இதெல்லாம் மக்கள் பார்க்கணும். நீ விஜேஎஸ் அவர்கள் இதை கேட்கறாருன்ற மாதிரி பயங்கரமான ஒரு பாசிட்டிவாக தான் இருக்கும் நம்ம விஜேஎஸ்க்கு. ஸோ கண்டிப்பாக அதை டிவியில் போடுவாங்கன்னு நம்புறேன். ஸோ வீடியோக்குள்ள போலாமா? வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது கூட மறக்காம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம அந்த லைக்கை தட்டினீங்கன்னா வீடியோ ஒரு பத்து பேருக்கு போய் சஜஸ்ட் ஆகும். ஸோ வீடியோக்குள்ள போலாமா? வீடியோக்குள்ள போகலாம். இருக்கு மக்களே, தாறுமாறான சம்பவம் இருக்கு. இந்த வாரம் என்னெல்லாம் பண்ணக்கூடாதோ எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க நம்ம பார்வதி மற்றும் கமருதீன். ஓகேங்களா? ஸோ வேற மாதிரி சம்பவம் காத்துட்டு இருக்கு. அதுவும் முக்கியமாக கமுமாமாக்கு ஸ்டார்டிங் மண்டேல இருந்து ஆரம்பிச்சது மக்களே. அரோரா கிட்ட ஜெட்டி வேணுமான்னு கேட்டாப்ல. எப்பா ஒரு பொண்ணுகிட்ட இப்படிதான் கேப்பியாப்பா, வீட்டில் உனக்கு இப்படிதான் சொல்லி கொடுத்தாங்களாப்பா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. இதே பார்வதி கிட்ட போய் கேப்பியா, ஜெட்டி கொடுமா, ஜெட்டி கொடுக்கணுமா, ஜெட்டி கொடுத்தா கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப கேவலமா கீழ்த்தனமா சில்லறத்தனமா இறங்கி பேசிட்டு இருக்காரு நம்ம கமருதீன். கமருதீன் அவர்கள் வீட்டுக்கு போறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குன்றதை நான் வந்துட்டு செவ்வாய்க்கிழமையிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். எப்படி செவ்வாய்க்கிழமையிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். ஓட்டுக்கள் இருந்தாலுமே கூட அவரை வெளியே அனுப்புறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் விடுற வார்த்தைகள் அப்படி, அவர் வீட்டில் நடந்துக்கிறது அப்படி. ஓகேங்களா? ரொம்ப தவறா போயிட்டு இருக்காரு. பெண்கள் விஷயத்திலும் தவறா போறாரு. பார்வதி கிட்ட eighteen plus rules, Bigg Boss ரூல்ஸையும் மதிக்க மாட்டாரு, எதுவுமே பண்ண மாட்டாரு. அதுவும் நம்ம பார்வதி அக்கா இருக்காங்க பாருங்க, அவங்க தான் எல்லாம். இந்த ஷோக்கே நான் தான் கிக்குப்பா, நான் தான் எல்லாமே, இந்த பிக் பாஸ்லாம் என்ன, விஜேஸ்லாம் என்ன அப்படின்ற மாதிரி இருக்காங்க நம்ம பார்வதி அக்கா. என்னம்மா அவனுக்கு புரியல, நீங்க கண்டஸ்டண்டா சைன் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள கண்டஸ்டண்டா போயிருக்கீங்க பார்வதி அவர்களே. என்ன நீங்க பிக் பாஸை மதிக்க மாட்டீங்க? பிக் பாஸ் வந்து உங்களுக்கு நூறு முறை சொல்லணுமா? மைக்கை போட்டு பேசுங்க, மைக் எடுத்து எடுத்து ஆக்ஷன்ல பேசுறது, சிக்னல்ல பேசுறது, வெளியே வந்து அந்த கன்றாவியே பண்ணுமா நீ பார்வதி, பிஜே பார்வதி அவர்களே வெளியே வந்து பண்ணுங்க. எதுக்கு வீட்டுக்குள்ள அதை பண்ணிட்டு இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப கேவலமான கீழ்த்தனமான செயலை நம்ம பார்வதி அவர்கள் வீட்டுக்குள்ள தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணி இந்த விஷயத்துல பேசுறவங்களுக்கு நான் ஒன்றும் சொல்ல விரும்பலைங்க. ரொம்ப ரொம்ப அவ்வளோ பேர் எனக்கு மெசேஜ் பண்ணி, ப்ரோ ஒரு சீசன் கூட நாங்கள் விடாம பாக்குறோம் ப்ரோ பிக் பாஸ், இந்த சீசன் எங்களுக்கு பாக்குறதுக்கு அப்படி இருக்கு ப்ரோ, கமருதீனும் விஜே பார்வதியும் பண்றது ரொம்ப ரொம்ப கேவலமா போகுது ப்ரோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எப்பா நீங்களா எஃப்ஜே பத்தி பேசுறீங்க, எஃப்ஜே பத்தி நீங்களா பேசலாமா? எஃப்ஜே வந்துட்டு என்னதான் பெண்கள் கூட போய் வியானா கூடலாம் போய் பேசினாலும் எப்பயுமே வியானா கூட இவங்களுக்குலாம் வந்துட்டு நீங்க பண்ணிட்டு இருக்க மாதிரி பண்ணல. ஓகேங்களா? மைக்கை மறைச்சிட்டு அதை மறைச்சிட்டு இதை மறைச்சிட்டு சிக்னல்ல பேசிக்கிட்டு தப்பு தப்பா கவரு அது இதுன்னு பேசிக்கிட்டு டபுள் மீனிங்ல பேசிக்கிட்டு அப்பயே தூக்கி போட்டிருக்கணும் மக்களே. ஸ்டார்டிங்லேயே தூக்கி போட்டிருக்கணும். ஓகேங்களா? டைனிங் டேபிள் உட்காந்து கவர் போட்டு சாப்பிடுவியா, தட்டில் கவர் போட்டு சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும், கவரை கழுவி விடுவியா, போட்டதுக்கப்புறம் நான் கை கழுவிட்டு வச்சிருவேன் அப்படின்ற மாதிரிலாம் டபுள் மீனிங்ல பேசும்போது அப்பயே தூக்கி வெளியே போட்டிருக்கணும். இவங்களை ரொம்ப ரொம்ப கேவலமா பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி கேவலத்தின் உச்சம், சாதாரணமான இல்ல. கண்டிப்பா விஜேஸ் அவர்கள் மைக் இஷ்யூல கண்டிப்பா இவங்களை கதவை திறங்க வச்சு மைக்கை திருப்பி கழட்டினீங்கன்னா இப்பயே வெளியே போயிடுங்க, பிக் பாஸ் வீட்டை விட்டு நாங்கள் இந்த கண்டஸ்டன்ஸ் வச்சு நாங்கள் நடத்திக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடணும். ஓகேங்களா? இவர் என்னன்னா கமருதீன் என்னன்னா நான் தான் பிக் பாஸ்ன்ற மாதிரி எல்லார்கிட்டையும் போய் அடிக்க போறாப்ல. எப்பா நீ போய் அடிச்சுட்டு நீ வெளியே வந்துடுவியாப்பா, வீட்டை விட்டு அடிச்சுட்டு வெளியே வந்துடுவியா சொல்லு, அடிச்சுட்டு வெளியே வந்துடுவியா அப்படின்ற மாதிரி தான் சொல்லுது. கேட்டா ஒரு பக்கம் திவாகர அடிக்க போறாப்ல, ஒரு பக்கம் எஃப்ஜே அடிக்க போறாப்ல, எல்லாரையும் அடிக்க போறாப்ல. பிராங்க்ன்ற பேர்ல நம்ம பிரவீனை அடிச்சிட்டாப்ல. ஓகேங்களா? என்னதான் அது பிராங்கா இருந்தாலுமே பிராங்க்ன்னும் போது இப்ப பிரவீன் ராஜ் ஒன்று அடிக்க சொன்னா ஒத்துப்பியாப்பா? பிராங்க்னு வச்சுக்கிட்டு பிரவீன் ராஜ் கமருதீனை அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி வச்சிருந்தா ஒத்துப்பாரு அவரு. இவர் அந்த பிராங்க்ன்ற இதுல கூட பயங்கரமா போய் எவ்வளவு ஃபோர்ஸ் அடிச்சாரு தெரியுமா? அது நீங்க யாருமே மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ கேவலமான விஷயத்த நம்ம கமருதீன் ஸ்டார்டிங்ல இருந்து பண்ணிட்டு இருக்காரு. கமருதீன் ட்ரூ சோல், கமருதீன் இப்படி அப்படின்னு பேசுறவங்க எல்லாருக்குமே ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. கமருதீனும் பார்வதியும் ரொம்ப ரொம்ப கேவலமா பண்ணிட்டு இருக்காங்க. நான் சொன்னேன் பார்வதி அவர்கள் கேம் நல்லா இருக்கு, நிறைய தப்பு ஃபிளாஸ் இருந்தாலுமே அதுல நிறைய பாசிட்டிவ்ஸும் இருக்கு. கண்டிப்பா கமருதீன் கிட்ட இருக்கிறத கட் பண்ணாங்கன்னா பார்வதி கேம் நல்லா இருக்கும்னு சொன்னேன். பட் அதை மாரி எனக்கு தெரியலங்க. இந்த வாரம் பயங்கரமா எல்லாம் மீறிடுச்சு, எல்லாம் மீறி எங்கேயோ போயிட்டு. ஓகேங்களா? ஏங்க அந்த ஹாலில் கார்டன் ஏரியால நின்று ஒன்று பண்றாங்க, கட்டி பிடிச்சி. ஐயா நான் தான் பயந்தேங்க ஒரு நிமிஷம், என்ன லிப்லாக அடிக்க போறீங்களாப்பா, ஐயோ பயமா இருக்குங்க அப்படின்ற மாதிரி. இன்னைக்கு விஜேஸ் அவர்கள் தாறு மாறா அந்த விஷயத்தை கேட்டிருக்காரு. எப்படி தாறு மாறா அந்த விஷயத்த என்ன நீங்க பண்றீங்க, வீட்டுக்குள்ள ரெண்டு பேரும் சேர்ந்து மைக்கு எடுத்து எடுத்து பேசுறதுக்கு தான் இது வச்சிருக்கோமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காப்புல. நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ வந்துட்டு ஷோ முடிஞ்சாதான் லைக் த்ரீ த்ரீ தேர்ட்டிக்கு லஞ்ச் பிரேக் விடுவாங்க. விட்டதுக்கு அப்புறம் டீட்டெயிலாக என்ன நடந்துருச்சுன்றதை எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ கண்டிப்பா கமருதீன் மற்றும் விஜே பார்வதிக்கு ரெட் கார்டு கொடுக்கணுமா அப்படின்ற மாதிரி ஒரு தரப்பு பேசிட்டு இருக்கு. ப்ரோ கண்டிப்பா அவங்க ரெண்டு பேருக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னு கே சொல்லிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பா ப்ரோ இது கண்டிப்பா ரூல்ஸ் மீறுறது தான். ரூல்ஸ் மீறதை தவிர நிறைய எயிட்டீன் பிளஸ் ஸ்டாக் பேசிட்டு இருக்கிறது இது எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறதுனால ரெட் கார்டு வந்துட்டு கொடுக்கணும். பட் இவங்க கொடுக்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் எல்லோ கார்டாச்சும் கொடுங்கப்பா. உங்க டிஆர்பி ஏற்றணும்னா கண்டிப்பா இந்த வீக்கெண்ட்ல நம்ம விஜேஸ் அவர்கள் இன்னைக்கு இல்லை நாளைக்கு போய் சொல்ல எல்லோ கார்டுன்றதை நம்ம கமருதீனுக்கும் பார்வதிக்கு நிக்க வச்சு கொடுத்தாருன்னா பயங்கரமா இருக்கும். டிஆர்பி ஷோன்றது நல்லா போகும், பயம் இருக்கும், நாம இது பண்ண வேணாம் அது பண்ண வேணாம்னு சொல்லி ஒரு பயம் இருக்கும் கண்டஸ்டன்ஸ். அது பார்வதிலாம் அப்படியே பயப்படும். ஓகேங்களா? ஸோ கமருதீனா மாமாவும் அப்படியே பயப்படுவாப்புல. ஸோ ஓகேங்களா, அதை பண்ணுங்க, தயவு செஞ்சு அதை பண்ணுங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பா நீங்க சொல்லுங்க மக்களே, ரெட் கார்டு கொடுக்கணுமா இல்லை எல்லோ கார்டு கொடுக்கணுமான்னு சொல்லுங்க. ரெட் கார்டு கொடுத்தோம்னா கண்டிப்பா நீங்க பிரதீப் ஆண்டனி எடுத்துக்கோங்க மக்களே. பிரதீப் ஆண்டனி எதுக்கு வெளியே அமிச்சாங்க? பெண்கள் விஷயத்துல அவர் தப்பா ஏதாவது நடந்துக்கிட்டாரா சொல்லுங்க. அவர் வந்துட்டு எயிட்டீன் பிளஸ் பேசினாரு, கெட்ட வார்த்தைகள் யூஸ் பண்ணாரு. ஓகே, இந்த வீட்டில் வந்துட்டு நேற்று கமருதீன் எஃப்ஜே கிட்ட யூஸ் பண்ணாத கெட்ட வார்த்தையா?
பார்வதி யூஸ் பண்ணாத கெட்ட வார்த்தையா அந்த நாயெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நிறைய வாயில அவன் அப்படியே போ அப்படின்ற மாதிரி வந்துட்டு அப்படியே நிறுத்துறாங்க. அப்படின்னு எனக்கு புரியலையே, ஆடியன்ஸ் எங்களுக்கு புரிஞ்சிக்க தெரியாதா? நீ அப்புறம் மைக் எடுத்துட்டு அப்படி பேசுற, அவன் கிடக்குறான் இவன் அப்படின்ற மாதிரி மைக் எடுத்துட்டு பேசுற, நீ என்னெல்லாம் உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிற, அப்புறமேல கேட்க தோணுது. ஸோ எல்லா தகுதியுமே இருக்கு. இது வந்துட்டு நான் பிரதீப் பண்ணி மைக்கெல்லாம் எடுத்து பேசல, மைக்கெல்லாம் போட்டுட்டு தான் இருந்தார். ஓகேங்களா? யாரையும் அடிக்க செய்யலை, எதுவும் செய்யலை. எயிட்டீன் ப்ளஸ் பேசினாரு. பெண்களுக்கு சேஃப்டி இருக்குன்னு பெண்கள் பயப்பட்டு ஒரே காரணத்தினால வந்துட்டு ரெட் கார்டு கொடுத்து அமிச்சாங்க. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கேவலத்தின் உச்சத்தை பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த ஷோவை சிக்ஸ்டீன் ப்ளஸ் குழந்தைகள், எப்படி லெவன்த்து டுவெல்த்து பார்க்குற படிக்கிற குழந்தைகள், காலேஜ் போகிற பசங்களாம் பார்க்குறாங்க. பார்த்தா என்ன, நீங்கள் இதை பார்த்து என்ன பண்ணுவாங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஓகேங்களா? என்னதான் ப்ரோ அவங்க எதுக்கு ப்ரோ இந்த ஷோவை பார்க்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஷோ பார்ப்பாங்க கண்டிப்பாக. ஒரு என்டர்டெயின்மெண்ட் கேம் ஷோனா கண்டிப்பாக பார்ப்பாங்க. இந்த வயசுல கண்டிப்பாக பார்ப்பாங்க. காலேஜ் படிக்கிற பசங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்க எல்லாருமே பார்ப்பாங்க தான். அந்த இடத்துல வந்துட்டு உக்காந்துக்கிட்டு அப்படி மைக் எடுத்துட்டு அப்படி இப்படி கண்ணில் பார்த்துக்கிட்டு கிஸ் பண்ணிக்கிறது, அப்படி பண்ணிக்கிறது, இப்படி பண்ணிக்கிறது, கவர் போட்டு சாப்பிட்றியா, அப்படி போட்டு சாப்பிட்றியான்னு கேட்கறது, இதெல்லாம் என்ன பேச்சு? வெளியே வந்து இந்த கன்றாவியெல்லாம் பண்ணுங்கப்பா. இதுல வேற நம்ம கமு மாமா அமித் அவர்கள் வந்துட்டு இந்த ரெண்டு பேரும் பேசக்கூடாது இன்னைக்கு ஒரு நாள் பூரா அப்படின்னு சொன்னதுக்கு வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு நான் எப்படி பேசாம இருக்க முடியும்? பேசாம இருந்தா எனக்கு கேம் பாதிக்கும். அது வேற ஒரு கேம் கேம் பத்தியா இப்ப பேசுற கம்மு கேட்கறேன், பார்வதிக்கிட்ட கேம் பத்தியா பேசுற அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ரொம்ப ரொம்ப வஸ்தா பண்ணிட்டு இருக்காங்க மேலே, ரொம்ப வஸ்தா போயிட்டு இருக்கு. இதுக்கு கண்டிப்பா ஒரு முற்றுப்புள்ளின்றது நம்ம விஜேஸ் அவர்கள் வைக்கணும். வச்சாதான் ஒரு பயங்கரமான ஒரு விஷயமா இருக்கும். அது இந்த வாரம் நடக்க போகுது மக்களே. நீங்க எல்லாருமே ப்ரோ எவிக்ஷன் அப்டேட் சொல்லுங்க ப்ரோன்னு காத்துட்டு இருக்கிறது எனக்கு புரியுது. On the way eviction update, Saturday happenings எல்லாமே உடனுக்குடன் வந்துட்டே இருக்கும். ஸோ நீங்க சொல்லுங்க, கமருதீன் பார்வதிக்கு எல்லோ கார்டு கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா, வார்னிங்ன்றது கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க. ஏன்னா பிக் பாஸ் டீமும் பிக் பாஸும் பயங்கர அப்செட்ல இருக்காங்க. நான் போன வாரமே சொல்லிட்டேன், பயங்கர அப்செட், டோட்டல் அப்செட்ல இருக்காங்க. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லைங்க, உங்களுக்கு டிஃபர்டு ஸ்ட்ரீம்ல வந்துட்டு காட்டுறது எவ்வளோ வாட்டி அவங்கள மைக் போட சொல்றாரு தெரியுமா பிக் பாஸ். அது இல்லாம ஒரு இரநூறு வாட்டிக்கு மேல நம்ம பிக் பாஸ் சொல்லியிருக்காரு மக்களே. போன வாரத்துல இருந்து சொல்லி போன வாரம் உட்கார வச்சு திட்டிட்டாரு. லிவிங் ஏரியால உட்கார வச்சு எவ்வளோ நேரம் வந்து நான் சொல்லுவேன் வந்துட்டு மைக்கு போடாம நீங்க பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி திருப்பி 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 நைட்டு காலையிலன்னு பேசிட்டு இருக்காங்க நம்ம பார்வதி. கண்டிப்பா இது வந்துட்டு கேட்டு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு எல்லோ கார்டு கொடுக்கலாம், இது கண்டிப்பா சரிப்பட்டு வராது மக்களே, கண்டிப்பா சரிப்பட்டு வராது. பார்வதியும் கமருதீனும் எல்லாம் மீறி போயிட்டு இருக்காங்க. நிறைய பேர் ப்ரோ புட்டா வந்து குழந்தை குழந்தைய இங்கே பெத்துருவாங்க போல இருக்கே ப்ரோ அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு ப்ரோ நிறைய பேர் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தீங்க. அதில் ரொம்ப என்னதான் ஃபன்னாக இருந்தாலுமே சீரியஸாக நான் சொல்றேங்க, ரொம்ப ரொம்ப எல்லாம் மீறி போயிட்டு இருக்காங்க. நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, ஃபேமிலி ஆடியன்ஸ்லேருந்து நிறையா வந்துட்டு குழந்தைங்கள்லேருந்து ஸ்கூல் படிக்கிறவங்கலேருந்து, ப்ரோ என்ன ப்ரோ இது இவ்வளோ கேவலமாக நாங்கள் ஷோ பார்த்ததில்ல ப்ரோ, எல்லா சீசனும் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம், மூஞ்சி சுளிக்கிற மாதிரி இருக்கு ப்ரோ. அப்படி மாயா சீசன் பூர்ணிமா சீசன் கூட நல்லா இருந்துச்சு ப்ரோ, அந்த சீசன் இவ்வளோ பரவாயில்ல ஓகேங்களா. அந்த மனுஷனுக்கு ரெட் கார்டை கொடுத்து இது பண்ணி முற்று முத்திரை குத்தி அமுச்சு விட்டாங்க. ஓகேங்களா? இவ்வளோ கேவலமாக பண்ணிட்டு இருக்க ஆளுங்க கமு மாமா வந்து ரொம்ப நல்லவர், தங்கமானவர் அப்படின்ற மாதிரி பேசுறதாகட்டும். எஃப்ஜே ஒருத்தர் தாங்க செஞ்சு கிழிச்சு விட்டார் இந்த வாரம். ஓகேங்களா? நீங்க என்னதான் எஃப்ஜே பிஆர் ப்ரோ, நீ திவ்யா பிஆர் ப்ரோ, அவரு பிஆர் ப்ரோ, ஏங்க பார்வதிக்கு ஒரு வாரம் முன்னாடி சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்க, பார்வதி பிஆர்னு கூட தான் சொல்லிட்டு இருந்தீங்க. பார்வதிக்கு என்ன நான் சொன்னேன், போன வாரம் ஃபுல்லா பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணேன். பார்வதிக்கு நான் என்ன சொன்னேன்னா திருப்பி திருப்பி போன வீடியோஸ்லாம் எடுத்திருக்கு, போய் பாருங்க. போன வாரம் லைவ்ல இருக்கு, எல்லாமே இருக்கு. இன்னைக்கு கண்டிப்பா இன்னைக்கும் லைவ் வருவேன், கண்டிப்பா நீங்க பாருங்க, எல்லாரும் வாங்க. பார்வதி நான் தெளிவா சொல்லியிருந்தேன், கமருதீன் கிட்ட இருக்கிறத அவங்க கம்மி பண்ணிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பா பார்வதியோட கேம் மேலே போகும்னு சொன்னேன். அது நீங்க யாரெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல எனக்கு. ஸோ எல்லாருமே நோட் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? நான் கண்டிப்பா வாரம் வாரம் எப்படி கேம் ப்ரோக்ரஸ் ஆகுதோ அதை பற்றி தான் நான் பேசிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஃபேக்ட்ஸை. ஸோ மறக்காம நீங்க சொல்லுங்க கைஸ், பார்வதி மற்றும் கமருதீனுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஸ்ட்ரிக்ட் எல்லோ கார்டு வார்னிங் கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதுன்றதை மறக்காம காமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு விஜேஸ் தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காருன்ற கேள்வி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அடுத்த வீடியோல சாட்டர்டே ஹாப்பனிங்ஸ் என்னன்றதை எவிக்ஷன் அப்டேட்டோட எல்லாத்தையும் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்கேன். ஸோ மறக்காம வீடியோ லைக் பண்ணிக்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாமா? அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.